இன்டர்நேஷ்னல் லீடர்ஸ்க்கு மத்தியில் பார்த்தீங்கன்னா மோடி அவர்களுக்கு ஏன் இவ்வளவு மரியாதைன்னா, அது ஒபாமா ஒரு தடவை சொல்லியிருக்காரு, இவரு லேடன் கூட சொல்லியிருக்காரு லாஸ்ட் டைம் இருந்து கூட.
ம்.
அவர் கூட என்ன சொல்றாருன்னா, புட்டின் எல்லாருமே என்ன இந்த மாதிரி ஒரு லீடர் நாங்கள் பார்த்ததில்ல. ஜிங்பிங்கே சொல்லுவார், எப்பேற்பட்ட தலைவருக்கும் ஒரு ஒரு ரெஸ்ட்னு ஒரு நாள் இருக்கும், ரெஸ்ட்டுன்னு எடுப்பாங்க எப்பவுமே.
ம். ஆ.
இன்னொன்று ஃபேமிலிலாம் இருக்கும். எங்கேயாவது ஒரு மூலையில் எப்பாவது ஒரு இடத்துலையாவது நான் கொஞ்சம் சீக்கிரம் போகணும், என் பேத்திக்கு இன்னைக்கு பிறந்த நாள், என் பேத்திக்கு என் பொண்ணுக்கு வந்து இப்போ வந்து ஹாஸ்பிட்டல் இருக்கா, பிரசவம் ஏதாவது சொல்லுவாங்க.
ம்.
இவருக்கு அது இல்லை. சரி குடும்பம் தான் இல்லை அப்படின்னா, அவர் குடும்பம் இல்லைன்னா கூட அதுக்காக நீங்கள் ஒன்று ராகுல் காந்தி பார்த்தீங்கன்னா அப்படி இருக்காரு, குடும்பம் இல்லை தான் இருக்காரு, பாதி நாள் ஊர்லேயே இருக்கிறது இல்லை. சரி குடும்பம் இல்லைன்னா இவர் பர்சனலாக என்ஜாய் பண்ணலாம்ல, ஒரு ரெஸ்ட் எங்கேயாவது போகணும், ரெஸ்ட்டே கிடையாது.
ஆ.
இன்னொன்று அவங்க எல்லாம் சொல்கிறது, எப்போ ஒரு மனுஷன்கிட்ட பேசினாலும், இப்போ எங்கிட்ட புட்டின் அவர்லாம் சொல்கிறது என்னன்னா, எங்கிட்ட பேசுனீங்கன்னா 1/2 அன் ஹவர் பேசுனீங்கன்னா 1 hour பேசுனீங்கன்னா 45 நிமிஷம் நாட்டை பற்றி பேசுவேன், ஒரு 5 நிமிஷம் வந்து பாலிடிக்ஸ், வெளியூர் பாலிடிக்ஸ் தான் பேசுவேன், ஒரு 10 நிமிஷம் பர்சனல் லைஃப்பை பற்றி பேசுவேன்.
ம்.
நீங்கள் எப்படி இருக்கீங்க, எனக்கு கல்யாணம் ஆகும்போது நான் லவ் மேரேஜுங்க அப்படி பேசுவாங்கல்ல. பட் இவர்கிட்ட நாங்கள் பேசும்போது 60 நிமிஷமுமே நாங்கள் எந்த டாபிக் போனாலும் இந்தியாவுக்கு ஏதாவது கொடுப்பீங்களா, இந்தியாவுக்கு அந்த அந்த இதை எப்படியாவது எங்களுக்கு அனுப்புவீங்களா, கொஞ்சம் எக்ஸ்போர்ட்டை கொஞ்சம் அதிகப்படுத்தலாமா, இப்படியே ஒரு மனுஷன் பேசிட்டு இருந்தாருன்னா அப்போ ஒரு சிந்தனையில் வந்து வாழ்க்கை முழுக்க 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 இந்தியா இந்தியா இந்தியா, இதை தவிர வேறு எதுவுமே இல்லை.
ம்.
அவரை முதல்ல பார்க்கும்போது எங்களுக்கு ஆச்சரியமா இருந்தது, அப்புறம் பிரமிப்பாச்சு. இப்போ எப்படி பார்க்குறோம்னா இவரை மாதிரி ஒருத்தரை பார்க்கவே முடியாது. என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியரில் பார்த்து நீங்கள் என்ன புண்ணியம் பண்ணீங்களோ எப்படி ஒருத்தரை கிடச்சிருக்குதுன்னு.
Prime minister.
பாகிஸ்தானில் இருக்கிற ஒரு ஒரு குடிமகனும் சரிங்க உங்களுக்கு மோடி கிடச்சிட்டாரு, நீங்கள் திமிரா பேசுவீங்க, எங்களுக்கு யார் இருக்கா அந்த மாதிரின்னு ஓப்பனாக பேசுகிறாங்க. இங்கே வர்ற பாலிட்டிஷியனை விற்றுட்டு போயிடுறாங்க ஊரை, உங்களுக்கு ஒரு மோடி கிடச்சிட்டாருன்னு.
ம்.
இந்த 11 வருஷத்தை மக்கள், நான் வந்து பிஜேபிக்காக பேசலை, இந்த 11 வருஷத்தில் இந்தியாவுக்கு உண்டான மரியாதை, இவங்க எல்லாம் திட்டிட்டு இருப்பாங்க தமிழ்நாட்டில் விட்டுருங்க, அகில இந்திய லெவலில் உலக லெவலில் இந்தியா கிடைச்ச மரியாதை, ஒரு புட்டினும் ஒரு ஜிங்பிங்கும் இந்தியாவில் இருக்கிறதெல்லாம் விட்டுட்டு அவங்க எதை வச்சு ஒருத்தரை மதிக்கிறாங்க?
ம்.
அவர் மதிக்க வேண்டிய அவசியம் என்ன? மன்மோகன் சிங் மிருகப்படத்தோட போனார், பயங்கரமான கூட்டத்தை யாரும் மதிக்கல. அவரோட செயல்திறன் இருக்கு பாருங்க, அதுதான் அவரை மதிக்க வைக்குது மனிதனை. இவர் இப்படி எப்போ பார்த்தாலும் நாடு நாடுன்னு இருக்காரு, இந்த மாதிரி ஒரு மனுஷன் நம்ம பார்க்க முடியாது. நம்ம எல்லாம் யாரோட எப்படின்னா பேசிருக்கலாங்க. ஒரு துறவியை பார்த்தோம் வச்சுங்களேன், உங்களை அறியாம ஒரு மரியாதை வரும் தெரியுங்களா?
மரியாதை வரும். ஆமா.
நீங்கள் எல்லாம் பேசலாம் ஜாலியாக, நம்ம இப்போ சினிமாவுக்கு போகலாமா, செல்ஃபோன் வச்சிருக்கியா, கார் எடுத்திருக்கியா, அதெல்லாம் பேசலாம். ஆனால் நம்ம அதை டெய்லி அனுபவிப்போம் அந்த வாழ்க்கையை. ஆனால் ஒரு துறவியை பார்த்தோம் வச்சுங்க, ஒரு லைட்டாக ஒரு பயம் வரும். ஏன்னா எப்படி இந்த வாழ்க்கை வாழ முடியும்?
ம்.
எதுவுமே வேண்டாமா, பேங்க் பேலன்ஸ் வேணாமா, ஃப்ளாட் வேணாமா, எப்படி எதுவுமே இல்லாமல் அப்படி அந்த மரியாதை இப்போ உலக தலைவர் எல்லாருமே மோடி மேலே வந்திருக்கு.
ஃபோன் வேண்டாமா?